அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத பவிஷ்ய கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் குரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவக் கஷ் பயிரமீர் பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவதேற்றஷீ சுதநாத்மீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஐராவதேத் பயியகாலீ சுதநாத்வாமி தீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ சுக்கமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பயசியலீ சுதநாஸ் வாமீ தீர்ங்கமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திர மேரு ஹைராவக்ஷேத் வயஷியகால ஸ்ரீ சுகநாஸ்வமீ தீங்கபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமகம் ஓம் க்ரீம் பூர்வ கிரீங புஷ்ராபூர்வமிரமேரு ஸ்ரீ சுக்ருதநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் க்ரீம் பூர்வ புஷராத்தீபூர்வமிரேரு ऐरावतक्षेत्रे भविष्यकाले श्रीशुक्रुदनाथस्वामीतीर्थङ्करपरमजिनदेवाय नमो नमः